ஒரு நாமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து, நெத்தியில பெருசா நாமத்தை போட்டு நேரான கம்பெடுத்து கையில வச்சுக்கிட்டு ஊனாங்கொடியில வளையல் எல்லாம் கட்டி துப்புட்டாவில தோல்ல போட்டுக்கிட்டு அந்த வளையல் செட்டியார் வடும் விதம், தலையில உருமாலை கட்டிக்கிட்டு வளையல் செட்டியார் வடும் விதம் எப்படி என்றால் துப்பட்டா எடுத்துட்டு வந்தார். நம்ம சொல்லியிருந்த அடுத்த வரும்போது துப்பட்டாவோட வரணும் வளையல் செட்டியார்னு. அப்படி துப்பட்டாவை ஊனாங்குடி தான், ஊனாங்குடி வளையல் செட்டியார் காட்டுங்க, அங்க காட்டுங்க. இந்த வளையல் செட்டியாருக்கு என்ன மருத்துவம் மகத்துவம்னா, இவரு சமய காலங்களில் இவரை பாராட்ட பாராட்ட விரதம் இருந்து வர்றாரு. அதனாலதான் முதல்ல தான் உடனே அப்படி நிகழ்ச்சிக்கு வந்து வர. இப்ப வந்து உண்மையிலேயே மனசார, ஏன்னா நம்ம ஒரு முருகனா போறோம், அவ அந்த முருகனுக்கு உண்டான தன்மை என்ன இருக்கும்னு சொல்லி அவரும் வந்து காலையிலிருந்து சாப்பிடாம வர நம்ம சொல்றாரு. சாப்பிடலீங்கன்னா அப்படி விரதம் இருந்து வர்றாரு. அப்படி புளியம்பட்டியிலிருந்து வளையல் செட்டியார் விரதம் இருந்து வருகிறார். அவருக்கு ஆனந்தம் எவ்வளவு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஒரு அஞ்சாறு கேட்டதுக்கு பிரச்சனை இல்லை எனக்கு. நீட்டா நெற்றியிலே ஒரு நாமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து, நெத்தியில பெருசா நாமத்தை போட்டு நேரான கம்பெடுத்து கையில வச்சுக்கிட்டு தலையில உருமாலை கட்டிக்கிட்டு வர்ற விதம். நெற்றியிலே ஒரு நாமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து வளையல் வளையல் என்று சத்தம் போட்டார். வளையல் வளையல் என்று சத்தம் போட்டார். கந்தர் வள்ளி இருக்கும் வனம் போய் சேர்ந்தார். வந்திருப்பது வளையல் செட்டியார் வேடமிட்டு வந்த கந்தபெருமான் என்பதை வேடுகுலத்தில் வயது வந்து ஒரு பெண்ணை தெரிந்து அந்த பொண்ணு வரவேற்கிறான். வாரும் ஐயா எங்கள் வளையல் செட்டியாரே, வாரும் ஐயா எங்கள் வளையல் செட்டியாரே, வந்திறங்கு மணப்பந்தலிலே, நீங்க வந்திறங்கு மணப்பந்தலிலே. பச்சை வளையலு கொண்டு வாங்கோ, நீங்க பவள வளையலு கொண்டு வாங்கோ, அந்த முத்து பதித்த நல்ல ரத்தின வளையலு கொண்டு வாங்கோ, அந்த கந்தன மனம் பிடிக்கும் வள்ளிக்கு நீங்க கல்யாண வளையலு கொண்டு வாங்கோ. என்ன பண்ணிக்கலாம்? எல்லாரும் வளையல் வாங்க போலாங்களா? தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம் செய்தார். செய்தார் என்ன வடிவேடுத்தார் கந்த எழிலால் ஆனந்த ரூபம் கொண்டு செய்தார். கூணாங்கோடி பிடுங்கி ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார். செய்தார் வனமோ வானங்கடந்து வள்ளி இருக்கும் வனந்தானிலே. செய்தார் தோல் மாற்றி தோல் மாற்றியே குடி குடுங்கம் வழி மேல் போட்டாராம். செய்தார் வனமோ வானங்கடந்து வள்ளி இருக்கும் வனந்தானிலே. செய்தார் நீல நீடுவளையல் உடைய பச்ச வளையல். செய்தார் பூனாங்கோடி பீடுங்கி ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார். செய்தார் தோல் மாற்றி தோல் மாற்றியே குடி கொடுங்கும் வழி போட்டார. செய்தார் வனமோ வானங்கடந்து வள்ளி இருக்கும் வனந்தானிலே. ஆம் தைய தத்தித்தோம் தகதிகதோ.